ஹாய் காய்ஸ், இன்றைக்கி பயிற்சி 2.8இல் சிக்ஸ்த்து சம்மில் செகண்ட் ஆப்ஷன் 3 + 33 + 333 .. n உறுப்புகள் வரை கூடுதல் காண்க. ஃபஸ்ட்டு 3 + 33 + 333 n உறுப்புகள் அப்படின்னு எழுதிடுங்க. அதுக்கப்புறம் இந்த மூணை எல்லாத்துலேருந்தும் மூணை வெளியே எடுத்தோன்னா 1 + 11 11 3 33, இங்கே வந்து 111 வரும். டாட் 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 என் உறுப்புகள். அடுத்து இந்த மூணை வந்து ஒன்பதால் வந்து பெருக்கி வகுத்துக்கலாம். பெருக்கி வகுத்தா அப்போ 3/9ன்னு வந்துடும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதை ஒன்பதால் பெருக்குனா ஓர் ஒன்பது ஒன்பது, இங்கே 11 9 99 ப்ளஸ் 999 போட்டு என் உறுப்புகள் வரை அப்படின்னு போட்டுங்க. அதாவது ஒன்பதாவில் பெருக்கிட்டு வகுத்துடணும். ஏன் 9 போடுறோன்னா நம்ம வந்து 9 போட்டால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதனால் 9ன்னு போட்டுக்கிறோம். ஸோ இந்த 3/9 அப்படியே போட்டுக்கோங்க. 9 எப்படி எழுதிக்கலாம்னா நம்ம இந்த 9 வந்து 10 - 1ன்னு எழுதிக்கலாம். ப்ளஸ் 99 வந்து 100 - 1ன்னு எழுதிக்கலாம். இதை வந்து 1000 - 1 அப்படின்னு எழுதிக்கலாம். அதே மாதிரி டாட் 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 போட்டு என் உறுப்புகள். அதுக்கப்புறம் இந்த 3/9 அப்படியே எடுத்துகிட்டு, ஸோ இது மூணுத்துலேயுமே -1 வந்து பொதுவாக இருக்குது. ஸோ -1 அதை லாஸ்ட்டாக எடுத்து எழுதிக்கலாம், பொதுவாக வெளியே எடுத்துடலாம். அப்போ இங்கே என்ன இருக்குன்னா 10 இருக்கும், இதில் -1 போயிடுச்சுன்னா 100 இருக்கும், இதில் வந்து 1000 இருக்கும். டாட் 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 என் உறுப்புகள் அது போட்டு இந்த என் உறுப்புகள் வந்து இந்த -1க்கும் வரதுனால அந்த 1 கூட இந்த எண்ணை பெருக்கிட்டால் இந்த மைனஸ் என்னன்னு வந்துடும் இங்கே. அப்புறம் என் உறுப்புகளின் கூடுதல் அப்படி தானே கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க நமக்கு. ஸோ அப்படி வந்தால் ஃபார்முலா வந்து Sn equal to A r in power n minus 1 by r minus 1. இதுதான் நமக்கு ஃபார்முலா. ஏன்னா என்னதுன்னா ஃபஸ்ட்டு முதல் உறுப்பு தான் ஏ, அது வந்து ஏ ஈக்குவல் டு 10. ஆர்னா நமக்கு என்னென்னா ஆர் என்னென்னா இரண்டாம் உறுப்பு பை முதல் உறுப்பு.
இரண்டாம் உறுப்பு பை முதல் உறுப்பு. ஸோ இரண்டாம் உறுப்பு என்னென்னா நமக்கு 100. ஸோ 100 பை 10 நமக்கு அடிச்சா ஒரு 10 10, பைத் பைத் 100. அப்போ ஆரோட வேல்யூ 10. ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும், ஆரோட வேல்யூ நமக்கு தெரியும். ஸோ இந்த ஃபார்முலா நம்ம சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். எஸ்என் ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ 10, இது வந்து ஆரோட வேல்யூ 10, 10இன் பவர் n minus 1 by 10 minus 1. இந்த ஃபார்முலா வந்து இந்த 10 ப்ளஸ் 100 ப்ளஸ் இதுக்கு தான். ஸோ நமக்கு ஆல்ரெடி 3/9 நமக்கு முன்னாடி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம முன்னாடி பை ஆட் பண்ணிக்கலாம். 3/9, இதை ப்ராக்கெட் போட்டுக்கலாம். அப்போ எஸ்என் ஈக்குவல் டு இதை உள்ளே பெருக்குனா 3 10 30, 30 10இன் பவர் n minus 1 by இங்கே ஒரு 9 10 9 1 போச்சுன்னா 9, 9 9 81. இந்த லாஸ்ட்டாக வர மைனஸ் என்னையும் நம்ம லாஸ்ட்டாக எடுத்து எழுதிக்கணும். மைனஸ் என் இவ்வளோதான். இந்த 3/9 இந்த எண்ணுக்கும் நமக்கு எண்ணுக்கும் வரணும், எண்ணுக்கும் நமக்கு பொதுவாக இருக்குது. ஸோ அது கூடயும் நம்ம பெருக்கணும்னா இங்கே வந்து 3n by 9ன்னு வரும் நமக்கு ஆன்சர். இதுதான் லாஸ்ட் ஆன்சர். இது important 5 mark. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.